இப்போ என் பிள்ளைக்கு தான்.
என்ன உன் பையனை எலி மருந்து சாப்பிட்டானா?
இல்ல டாக்டர், அவனுக்கு லூஸ் மோஷன்.
இது யாருமா?
என் மாமியார் டாக்டர்.
சரி, பேர சொல்லு.
சுபா.
சுபாவா? என்னம்மா பார்க்க ஆம்பளை பையனாட்டா இருக்கான், பொம்பளை பேரை வச்சிருக்க?
என் பேரு டாக்டர்.
உன் பேரை யாருமா கேட்டா? உன் பையன் பேரை சொல்லு.
சரவணன். வீட்டுல நாங்க செல்லமா சரண் சரண் தான் கூப்பிடுவோம்.
நீ எப்படியோ கூப்பிட்டு தொலை, பையன் எப்படி வெளிக்கு போறான்?
கதவு திறந்து வச்சா போதும் டாக்டர், அப்படியே வெளியே ஓடிடுவான். அதனால நாங்க எப்பவுமே கதவை பூட்டியே வச்சிருப்போம்.
ஏமா நீ எப்பவுமே இப்படித்தானா?
இல்ல டாக்டர், வீட்டுல நான் சுடிதார் நைட்டி எல்லாம் போடுவேன். வெளியே வந்திருக்கேன், அதனால புடவை கட்டியிருக்கேன்.
ஐயோ ராமா, உன் புருஷன் ஏன் விஷம் குடிச்சான்னு இப்பதாம்மா தெரியுது. பையன் சாப்பிட்டானா?
இல்ல டாக்டர், அதுக்குள்ள அவன்.